ஒரு ரெண்டு மூணு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா, சுயம்பர கலா பார்வதி யக்ஞம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலை. கிட்டத்தட்ட மூணு பேர் அவளோட பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒருத்தர் வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுது அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா. சிலவாலாம் பண்ணியிருக்கா, பட் அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்லை இப்போ வேண்டாம் அப்புறமா பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாளான்னெல்லாம் தெரியாது. ஆக எனக்கு அதை கேட்டோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்து உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணித்து அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நல்ல காரியம் நடக்கணுங்கிறதான் நம்மளுடைய ஆகிரகம். நம்ம அதுக்காக தான் இவ்வளோ பிரயத்தனப்படுறோம், சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிரக நிலைகள் மாறும்போது நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய பிரார்த்தனையும் சுவாமியினுடைய அனுகிரகமும் இருந்ததுன்னா எந்த கிரக நிலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். நம்பிக்கை ஒரு பக்கம், பொறுமை ஒரு பக்கம். நம்ம குரு சொன்ன மாதிரி, ஸோ பரமார்த்த குரு சொல்லியிருக்கார் இல்லையா, அதே மாதிரி வழியில் நடந்தோமானா கண்டிப்பாக நமக்கும் நல்ல காரியங்கள் நடக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அடுத்ததாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து அக்கரைப்பட்டி போயிருந்தோம், திருச்சியில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு. அது என்ன மிராக்கள் நடந்ததுன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தா. அதை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. ரொம்ப அற்புதமான விஷயம். ஆனால் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அக்கரைப்பட்டி நான் போயிருக்கேன். அப்போது ஒரு நிகழ்வு நடந்தது. அதை ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை நான் சொல்கிறேன். அந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போதும் இதே தான் நான் சொல்லியிருந்தேன், சுவாமி அனுகிரகம் பண்ணாமல் நம்மளால் சுவாமியை பார்க்க முடியாது அப்படின்னு. அப்போ எல்லாரும் எங்கள் வீட்டில் இருக்கிறவாள்லாம் கேட்டா, அப்போ நீ வரலையா, வரப்போகிறது இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்டா. சுவாமி ஓகேன்னு ஒரு வார்த்தை கொடுக்கட்டும், நான் கண்டிப்பாக கிளம்புறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு ஆகிரகம் எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும், அந்த மாதிரி இருந்தது. அந்த டைமில் நான் இன்ஸ்டா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். யூஸ் பண்ணுறதுன்னா அப்பவும் பெரிய அளவுல எல்லாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் லிமிட்டடாக தான். அந்த டைமில் நான் ஓப்பன் பண்ணுறேன், ஒரு மெசேஜ் வந்திருந்தது ஓம் சாய்ராம்னு. அப்போது நான் அதை அது வந்து நம்மளுக்கு புது மெசேஜாக இருந்ததுன்னா நம்மக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் இல்லையா, the sender wants to send you messages அப்படின்னு வரும் இல்லையா. அப்போ என்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தான். அது கேட்டோன்னா அதில் நான் செட்டிங்ஸில் அப்படி தான் கொடுத்துருக்கேன். ஸோ பெர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் தான் messages is possible to even எனக்கு என்னோடய பேஜுக்கு வரும்னு சொல்லிட்டு நான் அது ஓம் சாய்ராம் பார்த்தோன்னே எனக்கு என்னமோ தோணித்து நான் ஓகேன்னு ப்ரெஸ் பண்ணினேன். பண்ணி பார்த்தோன்னே அது ஆக்சுவலி வந்து அக்கரைப்பட்டியோட அஃபீஷியல் சைட்டுன்னு உள்ளே போனதுக்கு அப்புறமேனா அதில் கோபுரம் மாத்திரம்தான் தெரிஞ்சுது. பாபாவோட கோபுரம், கோயில் கோபுரம் மாதிரி இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம். அப்போ உடனே நான் அதில் உள்ளே போய் பார்க்கவும் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா, அஃபீஷியல் சைட்லேருந்து எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஆளுமே கிடையாது. ஆனால் அது எப்படி ஓம் சாய்ராம்னு வந்தது அப்படின்னு எனக்கு பெரிய மிராக்கிளாக இருந்தது. உடனே ஓகே சொல்லி அடுத்த நாளே கா